Hi friends, good afternoon. Welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டுட்டிங்களா? சாப்பாடு பண்ணி முடிச்சிட்டிங்களா? நான் வந்து சாப்பாடு பண்ணி முடிச்சிட்டேன். காலையில் தம்பிக்கு வந்து இட்லி சுட்டு சட்னி அரைச்சி, நேற்று வச்சு முள்ளங்கி சாம்பாரே இருந்துச்சு, அதே கொடுத்து அவன் சாப்பிட்டுட்டான். இப்போ வந்து என்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் விரதம் இல்லையா நான், அதனால வந்து நம்ம தட்டில் சாப்பிடக்கூடாது, இலையில தான் சாப்பிட்ணும். வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னா ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன், நெய் ஊற்றிருக்கேன். இது வந்து அவரைக்காவும் கேரட்டும் போட்டு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். கூட்டு மாதிரின்னு சொல்ல முடியாது, இது அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தக்காளி ரசம் வச்சுருக்கேன். இது காலையில் அரைச்ச சட்னி, இட்லிக்கு அரைச்சோம் இல்லையா, அந்த சட்னி இவ்வளோ இருக்குது, அது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். ஊறுகாய் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எனக்கு என்னோடய விரத சாப்பாடு இதுதான். நீங்களும் எல்லாம் சாப்பிட்டுட்டீங்களா? என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? இன்றைக்கி லஞ்ச் மெனு இதுதான் நம்ம வீட்டில்.